வன்கொடுமை நடந்து 2 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் காவல்துறை ஒரு தவறான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கின்ற நிலையில் அந்த குற்றப்பத்திரிகையில் முதல் குற்றவாளியாக அவர்கள் சித்தரிக்கும் காவலர் முரளிராஜா என்பவருடைய பாட்டி நேற்று ஜனவரி 30 அன்று இயற்கை எய்திவிட்டார். இன்று அவருடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றுவிட்டு வந்திருக்கின்றோம். பட்டியலின மக்களுக்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து சமூக நீதி மறுக்கப்படுகிறது. இந்த திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கின்றது. இது தலித் விரோத அரசாகவே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு 1000 எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். அதற்கெல்லாம் உச்சம் தொட்டது போல இந்த வேங்கை வயல் விஷயத்தில் எந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ, எந்த மக்கள் தீண்டாமைக்கு உட்படுத்தப்பட்டார்களோ, எந்த மக்கள் அவலத்தை சந்தித்தார்களோ, எந்த மக்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் என்று காவல்துறையிடம் முறையிட்டார்களோ அந்த மக்களையே குற்றவாளியாக சித்தரித்திருக்கிறது சிபிசிஐடி. காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற மந்திரி, முதல் மந்திரி ஆகியோர் அனைவரும் சேர்ந்து இந்த பட்டியலின மக்களுக்கு கேட்பார் இல்லை என்ற ஒரு நிலையை உருவாக்குவது போல அவர்களை குற்றவாளியாக காட்டியிருக்கிறார்கள். அதை அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு சமூக நீதியை வென்றெடுப்பதற்காக, மீட்டெடுப்பதற்காக உலகத்தின் எந்த மூலைக்கு வேணாலும் சொல்வோம். அவர்கள் போட்டிருக்கின்ற இந்த வழக்கை சுக்கு சுக்காக உடைத்தெறிந்து சமூக நீதியை காப்பாற்றி குற்றவாளிகளை கைது செய்யக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து இவர்கள் குற்றவாளியாக சித்தரிக்கின்ற பட்டியலின மக்களை மீட்டெடுப்போம் என்று அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
வேற எது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் சார்?
இல்லை, இந்த சிபிசிஐடி ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை இது ஒரு தவறான போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றது. குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், குற்றவாளிகளை கண்டு பிடிக்க வேண்டும் என்பதை விட்டுவிட்டு, குற்றவாளிகள் யாரு என்பதை தேடுவதை விட்டுவிட்டு இவர்கள்தான் குற்றவாளி என்று அவர்களாக நினைத்து கொண்டு அந்த ஒரு வழியிலேயே அவர்களுடைய அந்த விசாரணையை சென்று கொண்டிருந்து அவசர கோலத்தில் விஜய் இங்கு ஒரு வாரத்திற்கு முன்பதாக வருவதாக சொன்னதற்காக இந்த விஷயம் வேறு வழியில் போய்விடும். விஜய்க்கு கிட்டத்தட்ட பயந்தே இந்த திராவிட மாடல் அரசு பணிந்து அவசர கோலமாக அதோ கோலமாக சித்தரித்து இந்த வழக்கை பட்டியலின இளைஞர்கள் செய்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கின்றது. இதற்கு தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் நாம் வைக்கின்ற கோரிக்கை, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சிபிஐக்கு மாற்றினால்தான் இதில் சமூக நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கும், உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். அதற்கு நீதி கிடைக்கும் வரை நாம் களத்தில் நின்று போராடுவோம்.
கடந்த 2 நாட்களாக கடுமையான நெருக்கடியை அந்த கிராமத்துக்குள் நுழைய விடாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது
காவல்துறை இது அரசு பதில் சொல்லணும். காவல்துறையை கையில் வைத்திருக்க கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் பதில் சொல்ல வேண்டும். இங்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறதா? ஆனால் 144 தடை உத்தரவு போடாமல் இங்கு இருக்கின்ற மக்களையே கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தனித்து ஒரு தீவு போல வைத்திருந்தார்கள். அதற்கெல்லாம் உச்சம் தொட்டது போல கடந்த 2 நாட்களாக யாரையும் உள்ளே விடாமல் அவர்களையும் வெளியே விடாமல் அவர்களை சிறை வைப்பது போல வேங்கைவயல் மக்களை வைத்திருக்கின்றார்கள். இன்று அந்த இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கும் நாம் பல போராட்டங்களுக்கு பின்னால் தான் அங்கே சென்று நம்ம பார்க்க வேண்டிய நிலை வந்துள்ளது. இந்த போக்கை திராவிட மாடல் அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று வன்மையாக கண்டித்து கேட்டுக்கொள்கின்றேன்.